வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பிரேம், swathi organic farmலேருந்து. எனக்கு இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். வியூஸ் நிறைய போகுது, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் வந்தால் தான் நல்லாயிருக்கும். நானும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி நல்லா எல்லா இந்த ஃபார்ம்ஸில் நான் ஃபார்மில் பண்ணுற எல்லா விஷயத்தையும் நான் வீடியோ பண்ணி போடுறேன். நீங்கள் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் போய் விசிட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கறக்கிற மாட்டை ஷெட்யூலில் எப்படி மெயின்டைன் பண்ணுவீங்க, கறக்கும் போது என்ன ப்ராசஸ்லாம் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். நாட்டு மாடு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வளர்க்கும் போது அந்த மாடு ஷெட்டுக்குள்ளே கட்டுறீங்க அப்படின்னா ஒரு மாடுக்கு ஒரு ஒரு கன்றுக்குட்டிக்கு ஒரு கன்றுக்குட்டி மூணு அடி கேப் இருந்தால் போதும். லைனாக கட்டிட்டிங்கன்னா நெருங்க படுத்து பழகும். ஒன்ஸ் அந்த மாதிரி நெருங்க படுத்து பழகிடுச்சு நைட்டில் அப்படின்னா நீங்கள் லாங் டேர்மில் எத்தனை கன்றுக்குட்டியாக இருந்தாலும் கட்டும்போது சண்டை போடாமல் நின்று பழகிடும். அதுவே ஒரு கறவை மாடு நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சடி ஸ்பேஸாவது அதுக்கு கொடுக்கணும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சடி ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா தான் அந்த மாடு காலை நீட்டி படுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற மாடு, அது க கறக்கிற மாடாக இருந்ததுன்னா பக்கத்தில் இருக்கிற மாடு அந்த காம்பு மெரிச்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த காம்பு காயமாயிடும். மாடு ஏந்திரிச்சுன்னா காம்பு பிச்சுக்கும். ஸோ ரெகுலராக பால் லீக் ஆக ஆரம்பிக்கும், ம மடி நோய் வர ஆரம்பிக்கும், மற்ற மாட்டுக்கும் பரவும். இது வந்து நான் ப்ராக்டிக்கலாக ஒரு ஃபார்மில் போய் பார்த்துருந்தேன். அவங்க இந்த மாதிரி ரொம்ப நெருங்க கட்டி இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்துச்சு. ஸோ கறக்கிற மாடுக்கு மினிமம் அஞ்சு அடி ஸ்பேஸாவது விடுங்க. நீட்லேயும் சரி அகலத்துலேயும் சரி அஞ்சுக்கு அஞ்சு ஸ்பேஸ் விட்டிங்கன்னா மட்டும்தான் அது ஃப்ரீயாக படுக்கும். நீங்களும் ம மற்ற மாடு அது டிஸ்டர்ப் பண்ணாமலும் இருக்கும். காம்பு மெரிக்கிறது இந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் வராது. அதே மாதிரி நீங்கள் பால் கறக்கும்போது மிஷினில் கறந்தாலும் சரி கையில் கறந்தாலும் சரி, ஒரு ஒரு மாடு கறந்து முடிச்சதுக்கப்புறம் ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு திரும்பி அடுத்த மாடு கறங்க. மிஷினில் கறந்தீங்க அப்படின்னா அந்த நிப்பிள் இது இருக்கும், அதை நீங்கள் வந்து ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அடுத்தடுத்து ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அடுத்த மாட்டுக்கு நீங்கள் அதை இன்சர்ட் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி நீங்கள் மிஷினில் கறக்கும்போது ஒரு ஒரு மாட்டுக்கும் வந்து டைமிங் கொஞ்சம் கொடுத்து கொடுத்து அந்த ஹாட் வாட்டரில் நல்லா இன்சர்ட் பண்ணி அலசிட்டு அதுக்கப்புறமா அடுத்த மா மாட்டுக்கு போடுங்க. ஹாட் வாட்டரில் காட்டும்போது மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க, இல்லைனா பக்கெட்டில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக அது உறிஞ்சிரும். ஸோ கவனமாக நீங்கள் செய்யும்போது அதை செஞ்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மாட்டில் மடி நோய் எதுவும் வராமல் இருக்கும். மற்றபடி எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா காங்கேயம் அந்த மதர் பிரிட் தாய் மாடு நம்மகிட்ட இருக்குது. அந்த தாய் மாடு ஃபோட்டோ உங்களுக்கு காட்டுறேன்.
இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபார்மோட ஃபஸ்ட்டு மாடு காங்கேயம். இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு மாடு வச்சு தான் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்களும் நிறைய வச்சு ஸ்டார்ட் பண்ணலை. இந்த காங்கேயம் ஆறு லிட்டர்லேருந்து ஏழு லிட்டர் பர் டே வரைக்கும் கறக்கும். காலையில் நாலு லிட்டரு, சாயந்தரம் மூணு லிட்டருன்ற கண்டிஷனில் கறந்துகிட்ருக்கு. இப்போ கன்றுக்குட்டி இருக்குது, கன்றுக்குட்டி இப்போ வளர்ந்துருச்சு, இப்போ சினையாக இருக்குது. இது மாதிரி இன்னொரு மாடு நாங்கள் வச்சுருந்தோம். அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, வெளியில் மேயும் போது என்ன சாப்பிட்டுச்சின்னு தெரியல, க மாடு சினையாக இருக்கும்போது குடல் சுற்றிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்தது அப்படின்னா நிறைய மருந்து கொடுத்து வாமிட் எடுக்க வைக்கிறது, டிசென்ட்ரி போக வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராசஸ் பண்ணுவாங்க. நீங்களும் அதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஒன்று ரெண்டு மூணு நாள் இல்லை அஞ்சு நாள் அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ட்ரை பண்ணி உங்களோட எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு நல்ல வெட்டினரி ஹாஸ்பிட்டலாக எடுத்துன்னு போனீங்கன்னா அவங்க ஆப்ரேஷன் பண்ணி அதை க்ளீன் பண்ணிவிடுவாங்க. அதை விட்டுட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்தவங்க எல்லாமே வந்து இந்த வாயில் மருந்து ஏதேதோ மருந்தெல்லாம் போட்டாங்க, சாணம் இது பண்ணாங்க, என்னென்னவோ பண்ணாங்க. ஆனால் வந்து அந்த கிளியர் பண்ண முடியல அதை. ஸோ ஃபைனலாக மேட்டுப்பாளையம் ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் வந்தார். வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணி அதை கிளியர் பண்ணலாம் அப்படின்னாங்க. இது நடக்கிறதுக்கே வந்து பத்தொம்போதுலேருந்து இருபது நாள் ஆயிடுச்சு. அந்த இருபது நாள் மாடு சாப்பிடலை. ஆனால் மாடு ஹெல்த்தியாக தான் இருந்தது, சாப்பிடலை, மாடு செனையாகவும் இருந்தது. ஸோ செனையாக இருந்த வசியை ஒரு டாக்டர் கை வைக்கிறதுக்கும் ரொம்ப யோசித்தார். ஆனால் ஃபைனலாக வேறு வழி இல்லைன்றதால குளுக்கோஸ் ஏற்றி ஆப்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போதே குளுக்கோஸ் ஏற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் நடத்தி கூட்டிகிட்டு வாங்க, நடத்தி போய் நடத்தி கூட்டின்னு போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நடத்தி எடுத்துன்னு போய் எடுத்துன்னு வந்து மாடு நிற்கும் போதே இறந்து கீழே விழுந்து அப்படியே இறந்துடுச்சு. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜெர்சி ஹெச்எஃப்லாம் வளர்த்தோம். அதோட இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இது நாங்கள் வாங்கி வளர்த்ததுக்கப்புறம் இந்த மாட்டோட பாலோட டேஸ்ட்லேருந்து இதோட குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஆக்டிவாக இது ஒர்க் ஆகுதுன்றதெல்லாம் நாங்கள் பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் மாடு மாற்ற விரும்பலை. அதனால் இன்னைய வரைக்கும் நாங்கள் இந்த மாடை வச்சுருக்கோம். எங்கள் அப்பா அண்ணன் நாங்கள் தவிர மீதி யாருமே இந்த மாடை வந்து கிட்ட கூட போக முடியாது. பால் கறக்கிறது கூட நாங்கள் மட்டும்தான் பண்ண முடியும். அவ்வளோ ஹார்ஷான மாடு தான். இதுலேருந்து நாங்கள் வந்து ப்ரீடு கண்ணுக்குட்டி இறக்கி, அதாவது சாய்வால் ஆகட்டும், தார்பார்க்கார் ஆகட்டும், கிர் ஆகட்டும், எல்லாமே இதுலேருந்து நாங்கள் இன்ஜெக்ஷன் போட்டு கண்ணுக்குட்டி இறக்குறோம். இறக்கும்போது அந்த கண்ணுக்குட்டி ஹெல்த்தியாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. ப்ரீடு பியூராகவும் அடுத்தடுத்த க கன்று மாற மாற பியூராகவும் இருக்குது கன்றுக்குட்டி. ஸோ நீங்கள் இப்படியும் ட்ரை பண்ணி கா மாடு சேர்த்து உங்கள் ஃபார்மில் வந்து நீங்கள் ரெடி பண்ணலாம். இன்னொரு ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரீடிங் பண்ணுறது வந்து இன்னொரு காளையை வச்சு நீங்கள் ப்ரீ ப்ரீடிங் பண்ணும்போது அந்த காளைக்குரிய கெப்பாசிட்டியில் தான் உங்களுக்கு பால் கறக்கும். இதுவே நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் வாங்கி போடுறீங்க, காங்கேய இன்ஜெக்ஷனோ இல்லைனா வந்து ஒரு தார்பர்கர் இன்ஜெக்ஷனோ ஏதோ போடுறீங்க அப்படின்னா அந்த இன்ஜெக்ஷனில் பேர், டேட்டு, எந் அந்த மதர் மாடோட நேம் அதில் இருக்கும். அதெல்லாம் பார்த்து நீங்கள் மாடு செலக்ட் பண்ணி போட்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஈல்டு அதிகமான மாடு நமக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் உங்கள் ஃபார்மை நல்லாவே ரன் பண்ண முடியும். இது வந்து கிர்ரு கன்றுக்குட்டி இந்த தாட்டி போட்டு எடுத்தது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கே இது நல்லா கிளியராக இருக்குது. செகண்ட் ஸ்டேஜுக்கு நல்லா கிளியராகவே எங்களுக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது.
எங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கினது வந்து ரெண்டு காங்கேயம் பசு தான். அந்த காங்கேயத்துலேருந்து இறக்கின கண்ணுக்குட்டியை மட்டும்தான் இப்போ நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். கிர்ருன்னு நாங்கள் வாங்கினது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டோம். நல்ல ரேட்டுக்கு தான் ஆனால் சேல் பண்ணோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதில் பெரிய இஷ்யூ எதுவும் கிடையாது. எங்களால் எங்களோட பால் சப்ளை பண்ண முடியலன்றதால நாங்கள் சேல் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒரு மாட்டுக்கு ஒரு மாடு அஞ்சு அடி நீங்கள் கேப் விடும்போது உங்களோட மாடு வந்து ஃப்ரீயாகவும் இருக்கும். மா ஒரு மாட்டோட ஹீட் இன்னொரு மாட்டுக்கு ஸ்ப்ரெட் ஆகாது. அதனால் டிசீஸ் டிசீஸ் எதுவும் ஸ்ப்ரெட் ஆகாமல் மாடு நல்லாயிருக்கும்.
அதுக்காக தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்பேஸோட சொல்லி நாங்கள் கேட்குறது. ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா,
மாடு கன்றுக்குட்டி போட்ட மொதல் நாள்லேருந்து பால் கன்றுக்குட்டி குடித்ததுக்கு போக பேலன்ஸ் இருக்கிற பாலை ஒட்ட ஒட்ட மொதல் நாள்லேருந்தே கறக்க ஆரம்பிங்க. இல்லைன்னா மடியில் பால் தங்கி மடி நோய் வந்துருச்சுன்னா உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது, மாடு வீணாயிடும். அதே மாதிரி ரெட் பிளட் வந்து ஒயிட் பிளட்டாக கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு பாலாக வரும். அந்த மாதிரி ஒரு காம்பில் ரெண்டு காம்பில் கன்வெர்ட் ஆகாமல் பிளட்டு வந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் வந்து என்ன பண்ண வேண்டியது என்னென்னா, எலுமிச்சம்பழம் கருவேப்பிலை ரெண்டையும் அரைச்சி டெய்லி நீங்கள் வந்து ரெண்டு வேளையும் தண்ணியில் தண்ணியில் கலந்து பாட்டிலில் வாயில் ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இல்லை தீனியில் கூட கலந்து வைங்க. ஆனால் அது உள்ளுக்கு சாப்பிட்டுக்கினே இருந்ததுன்னா சீக்கிரம் சீக்கிரம் வந்து சரியாகும். ஒரு ஒன் வீக்கில் சரியாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஈஸியாக மாட்டை நான் நார்மலாக உங்களுக்கு பால் கறக்க ஆரம்பிச்சிடும். நார்மல் பால் உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் அந்த மாதிரி உங்களால் பண்ண முடியல அப்படின்னா உடனே டாக்டரை பார்த்துருங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று பார்த்துங்க பாருங்கள். மெயினாக இது வந்து நீங்கள் ரெட் பிளட் கன்வெர்ட் ஆகாமல் நீங்கள் அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பால் வர்ற ச சந்து வந்து அடைஞ்சிடும். அடைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டரை கூட்டின்னு வந்து அவங்க க இது மாதிரி ஒரு ஸ்ட்ரா மாதிரி வச்சு குத்தி அது உள்ளே இருக்கிற சீடு எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு மாடு சுத்தமாக வீணாயிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பொசிஷனுக்கு போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு டேலேருந்து ஒட்ட ஒட்ட கறங்க, எந்த தப்பும் கிடையாது. பால் நல்லா ஆனதுக்கப்புறம் கூட கன்றுக்குட்டி நல்லா குடிச்சி உடம்பை தேத்திக்கும். பால் நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா ஃபீமேல் கன்றுக்குட்டினா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து அடுத்த ப்ரீடு உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிடும். மேல்னா அது நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்றது உங்கள் இஷ்டத்தை பொறுத்து தான் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ராத்திரியில் ஷெட்டில் இருக்கட்டும், பகலில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாடை வெளியில் கட்டுங்க. வெளியில் கட்டுறதுக்கான ஸ்பேஸ் நல்லா எலாபரேட்டடாக வைங்க. மாடு மேயறதுக்கான இடம் நிறைய ஸ்பேஸ் கொடுங்க. நிறைய தீனி வாங்கி போடாதீங்க. நல்லா மேயறதுக்கான ஸ்பேஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதை மட்டும் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அது நல்லா மேய்ஞ்சிட்டு வந்து சுத்தமான பால் சூப்பராக உங்களுக்கு கொடுக்கும். சாணம் எப்போவுமே ஷெட்டில் சேர விடாதீங்க. எடுத்துன்னு போய் தனியாக தூரத்தில் கொட்டுங்க. இல்லைனா டைலூட் பண்ணி தண்ணியோடு கரைச்சி மீன் குட்டைக்கு அனுப்புங்க. மீன் குட்டையிலேருந்து பயிருக்கு அனுப்பிச்சிடுங்க. இங்கே வந்து நீங்கள் சாணம் எங்கே வச்சிங்கன்னா அங்கே கொசு சேரும், மாட்டுக்கு ரொம்ப இஷ்யூ ஸ்டார்ட் ஆகும். ம முடிஞ்ச வரைக்கும் க்ளீனாக வச்சுருங்க ஷெட்டை. அதுக்கு என்ன பண்ணணும், ஒரே மாட்டு ஸ்மெல்லாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஷெட்டுக்கெல்லாம் வந்தீங்கன்னா ஒரு ட்ராப் கூட உங்களுக்கு மாடு இருக்கிறதுக்கான ஒரு சிம்டம்ஸோ ஸ்மெல்லோ எதுவுமே இருக்காது. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இஎம் வாங்கி வச்சுக்கோங்க. இஎம்னா ஈகோ மைக்ரோ ஆர்கனிசம்னு சொல்லிட்டு six hundred to five hundred அந்த பாட்டில் இருக்கும். அதை வாங்கி அது எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்றதை நான் சொல்கிறேன். அதை வாங்கிட்டு அந்த இஎம்ஐ வந்து வீக்லி இல்லை ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு இல்லை தேர்ட்டி டேஸ் ஒன்ஸு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்கள் ஷெட்டில் அந்த மைக்ரோ ஆர்கனிசம் க்ரியேட் ஆகிறதால உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த ஸ்மெல்லே இருக்காது. ரொம்பவும் நேச்சுரலாக உங்களுக்கு வந்து நார்மலாக உங்கள் வீடு எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் மாடு வளர்க்குறீங்கன்ற சிம்டம்ஸ் கொஞ்சம் கூட இருக்காது. மாடுக்கு எந்த டிசீஸும் வராது. அவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுவீங்க நீங்கள். இந்த இஎம் வந்து எங்கே கிடைக்கும், எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுன்றதை நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதை நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். அதை ஒன்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன் இயர் ஒன் இயருக்கு ஒரு பாட்டில் கூட கணக்கு வச்சு வாங்கி வச்சுக்கோங்க. ஒன் இயருக்கு ஒரு பாட்டில் போதும், கரெக்டாக யூஸ் ஆகும். அண்ட் ஃபீடு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஃபீடு வந்து மாட்டுக்கு கொடுக்கணுன்றதை பற்றி பார்ப்போம்.
கறக்கிற மாட்டுக்கு பச்சரிசி தவிடு, கோதுமை தவிடு, புண்ணாக்கு இதை மட்டும் போடுங்க. கம்மியாக போடுங்க. பால் நிறைய ஏற ஏற நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கினே போகலாம். ஏறலை அப்படின்னா அந்த குவான்டிட்டியோடு நிறுத்திக்கோங்க. நல்லா மேய வச்சு எடுத்துன்னு வந்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து பால் கறக்கும். இந்த மாதிரி மஞ்சள் செடி, எலுமிச்சம் செடி, வெத்தலை, மிளகு செடி, இந்த மாதிரி கருவேப்பிலை செடி, கத்தாழை செடி, அவுத்திக்கீரை, முருங்கை இலை இதெல்லாம் நீங்கள் ஃபார்மில் வளர்க்க ஆரம்பிச்சிங்க. இந்த மாதிரி மெடிசினல் செடிஸ் நிறைய வளர்த்தீங்க அப்படின்னாலே எல்லாமே நாட்டு மருந்துலேயே செலவு இல்லாமல் மாட்டுக்கு கொடுத்து மாட்டை நல்லபடியாக பார்த்துக்கலாம். டெய்லி மாடு காலார நடக்கிற மாதிரியான ஒரு பொசிஷன்லேயே மாடு வச்சுருந்தீங்க அப்படின்னா மாடுக்கு எந்த டிசீஸுமே வராது. மாடு நல்லாவே பால் கறக்கும், பத்திரமா உங்கள்கிட்ட இருக்கும், ஒரு லைஃப் லாங் இருக்கும், நிறைய கண்ணுக்குட்டி போடும், சினையாகவும் நல்லபடியாக இருக்கும். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவேர்னஸாக ஜென்ரேட் ஆகி எல்லாருக்கும் போகட்டும். பிடிச்சவங்க இந்த ஃபார்மிங் பண்ணட்டும், வாங்கி சாப்பிட்றவங்க நல்லா இருக்கட்டும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பார்க்கட்டும். Thank you. ஒரு ரெண்டு மூணு வாத்து ஃபார்மில் வச்சுருங்க. வச்சுருந்தீங்க அப்படின்னா வெறும் மாடு மட்டும் வளர்க்குறீங்கன்னா வாத்து ஒரு ரெண்டு மூணு வச்சுருங்க. வச்சுருந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக கொசு தொல்லை, ஈ தொல்லைலாம் உங்களுக்கு இருக்காது. இந்த பெரிய ஈ மாடு மாட்டில் வந்து உட்காந்து க கடி மாட்டை கடிக்கிற அந்த ஈயை கூட இதை பிடிச்சி சாப்பிட்டுடும். ஸோ ஒரு நாட்டு வாத்து ஒரு நாலஞ்சு வாத்து வாங்கி வச்சுக்கோங்க, போதும். வெறும் மாடு மட்டும் வளர்த்திங்கன்னா, இன்டகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வாத்து கொஞ்சம் கஷ்டம்தான்.